இறைவன் ஒருவன் தான் சொல்லி இறைவன் பலவிதமான அத்தாட்சிகளை வந்து நம்ம கண்ணுக்கு எதிரில் காட்டிக்கிட்டு இருக்கான். இன்னும் பலவிதமான அத்தாட்சிகள் வந்து இன்னும் கண்டுபிடிக்காம இருக்கு. பிரம்மாண்டமான இந்த விண்வெளி மண்டமா இருந்தாலும், விண்வெளியா இருந்தாலும் சரி, பால்வெளி அண்டமா இருந்தாலும் சரி, மிக சிறிய உயிரியமான சிலந்தி, ஈ, கொசு இதை போன விஷயத்த கூட இறைவன் தன்னுடைய திருமறை திருக்குர்ஆன்ல வந்து உதாரணமா சொல்லி காட்டுறான். பேரண்ட வெடிப்பா இருந்தாலும் சரி, இந்த சின்ன சின்ன உயிரினங்களா இருந்தாலும் சரி, இறைவன் ஏன் இதை தன்னுடைய திருமறை திருக்குர்ஆன்ல உதாரணமாக சொல்லி காட்டுறான்னா, இப்படிப்பட்ட ஒரு படைப்பை வந்து வேற யாராலையும் படைக்க முடியாது. அதை ரீப்ளேஸ் பண்ண கூட பண்ணக்கூடாது. உதாரணத்துக்கு சொல்ல போனா, நம்ம மனிதனோட ஒரு செல் இறந்து போனாலும் அந்த ஒரு செல்லை கூட இந்த விஞ்ஞானத்தால திருப்பி அதே மாதிரி உருவாக்க முடியாது. அந்த செல் சின்ன செல்லா இருந்தாலும் அதுக்கான அந்த உயிர் வந்து தேவை. அந்த உயிர் ரொம்ப முக்கியம். அது இல்லாம இருந்துச்சுன்னா டெட் செல் ஆனதுக்கு அப்புறம் திருப்பி வந்து யாராலையும் உயிர் கொடுத்து உருவாக்க முடியாது. டெட் செல்னா டெட் செல் தான், அது இறந்து விட்டது. இறைவன் தன்னுடைய அத்தாட்சிகள்ல வந்து எல்லாத்தையும் வச்சிருக்கான். இதை வந்து இறைவன் இந்த இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான உலகத்தை வந்து படைச்சு பல விதமான அத்தாட்சிகளை வந்து விட்டுட்டு போக காரணம் இறைவன் வந்து ஒருவனாதான் இருக்க முடியும். ஏன்னா எல்லாத்துக்கும் கட்டமைப்பு பின்னாடி பாத்தீங்கன்னா ஒரு நேரிய ஒரு கோட்பாடு இருக்கும், ஒரு நேரிய வடிவமைப்பு இருக்கும், ஒரு நேர்த்தியான ஒரு படைப்பு இருக்கும். சிலந்தி இருக்கும், சிலந்தி இருக்கட்டும், சிலந்தியோட இறைவன் வந்து சிலந்தியை வந்து திருமறை திருக்குறள் வந்து சொல்லி காட்டுறான். இருக்கிற பலகீனமான வீடு வந்து சிலந்தி கட்டக்கூடிய வீடுன்னு சொல்லி காட்டுறான். அந்த சிலந்தி வீடையும் மேற்கத்திய நாடுகள்ல இருக்க ஒரு சில குகைகள் இருந்து 100 ஆண்டுகள் பழமையான அந்த சிலந்தியோட வலையையும் கண்டுபிடிச்சு எடுத்திருக்காங்க. அது பலகீனமான வீடு தான். ஆனா 100 ஆண்டுகள் அதோட கட்டப்பட்ட அந்த சிலந்தி வலை அந்த குகையில பத்திரமா இருந்திருக்கு. கண்டுபிடிச்சு எடுக்கும் போது பார்த்து டெஸ்ட் பண்ணி சொல்றாங்க, வந்து 100 ஆண்டுகளா அந்த சிலந்தி வலை அங்கேயே இருக்கு. அந்த சின்ன படைப்புக்கும் இறைவன் வந்து அவ்வளவு அற்புதமான ஒரு வடிவமைப்பை கொடுத்து பலவிதமான இதை கொடுத்துருக்கான். அந்த சிலந்தி வகைகளை வந்து பலவிதமான சிலந்தி வகைகள் வந்து இருக்கு. காடுகள்ல வாழக்கூடியது, ஏன் தண்ணீர்ல பயணிக்கக்கூடியது, பலவிதமான வகைகளை வந்து இறைவன் வந்து படைச்சிருக்கான். ஒவ்வொரு படைப்புக்கும் பின்னாடி ஒரு தனித்துவமான ஒரு குறியீடு இருக்கும். உதாரணத்துக்கு சொல்ல போனா, ஒரு ஓவியர் வந்து ஒரு ஓவியத்தை வரைகிறாரு, தன்னுடைய தனித்துவமான படைப்புக்கு காட்டணும்னு சொல்லி அது கீழே ஒரு சிக்னேச்சர் மாதிரி போடுவாரு, சைன் மாதிரி போடுவாரு. அந்த சைனை வச்சு அந்த ஓவியர் யாருன்னு நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும். பல விதமான அந்த ஓவியங்களை பார்க்கும்போது தெரியும். அதே மாதிரி இவ்வளவு பெரிய மிக பிரம்மாண்டமான படைச்ச இறைவன் வந்து தன்னுடைய சைன் என்ன சொல்லக்கூடிய அந்த அத்தாட்சிகளை வந்து எல்லா இடத்துலையும் விட்டுட்டு போயிருக்கான். தன்னை பத்தி தெரியணும், இறைவன் வந்து ஒருவனா தான் இருக்க முடியும். ஏன்னா இந்த மலைகளை படைச்ச இறைவன், இந்த எல்லாத்தையும் படைச்ச இறைவன் வந்து இந்த உலகத்துக்குள்ள வர முடியாது கட்டுப்பாட்டுக்குன்னா. அந்த உலகத்தையே இறைவன் தான் படைச்சிருக்கான், மனிதனையும் படைச்சிருக்கான், அந்த நீரையும் படைச்சிருக்கான். அந்த தண்ணி என்னக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு இது, இந்த தண்ணியை இறைவன் வந்து மதுரை இல்லாம உப்பாக மாத்தி விட்டா அதை திருப்பி மதுரமாக மாற்றக்கூடிய சக்தி வந்து இந்த விஞ்ஞானத்திலையும் கிடையாது. ஏன்னா உதாரணத்துக்கு சொல்ல போனா இப்ப கடல் இருக்கு, ஒரு சில பாலைவனங்கள்ல இருக்க ஏரியாக்கள்ல வந்து கடல் தண்ணியை தான் குடிநீரா மாத்துவாங்க. அதுல ஒரு சில ப்ராசஸ் வச்சிருப்பாங்க. அதுல ஒரு ப்ராசஸ் தான் டீசாலினேஷன் சொல்லுவாங்க. அந்த வெப்பத்தை வச்சு தண்ணியை வந்து நல்ல தண்ணியா மாத்துவாங்க. அதுக்குள்ள வந்து டெம்பரேச்சர் இருக்கும், உள்ள கடல் தண்ணி இருக்கும். அந்த டெம்பரேச்சர் ஹீட்டாக ஹீட்டாக அந்த நல்ல கடல் தண்ணியில இருக்க அந்த தண்ணி வந்து மேல வாட்டர் வேப்பர் ஆகி மேல போய் ஸ்டோர் ஆகும். ஸ்டோர் ஆகிற தண்ணி வந்து மேல ஸ்டோர் ஆகிற தண்ணியை மட்டும் தனியா எடுத்துருவாங்க, கீழே சால்ட் அப்படியே தங்கிரும். இதுதான் இறைவன் வந்து மிகப்பெரிய ப்ராசஸா உலகம் ஃபுல்லா பண்ணிக்கிட்டு இருக்கான். கடல் இருக்கு, கடல் வந்து வெப்பமடையும் ஆகுது, கீழே இருக்க உப்பு வந்து கீழே இருந்துரும், கடலுக்குள்ள இருக்க உப்பு. நல்ல தண்ணி மட்டும் தான் வாட்டர் வேப்பர் ஆகி மேல வந்து போகுது. மேல போய் தான் மழையா வருது. அந்த உப்பு மேல போகாது, உப்பு வந்து கடலுக்குள்ளேயே தான் இருக்கும். வேப்பர் ஆகும் போது நல்ல தண்ணி மட்டும் தான் மேல போகுது. மேல போய் மழையா பெஞ்சு திருப்பி நம்ம கிட்ட வந்து இறைவன் வந்து கொடுக்குறான். இப்படிப்பட்ட இறைவன் வந்து ஒருவனாதான் இருக்க முடியும். இன்னும் சொல்ல போனா இரண்டு கடல்களுக்கு மத்தியில திரையை போட்டு இந்த பக்கம் உப்பு அதிகமான இருக்கக்கூடிய தண்ணி, இந்த பக்கம் நல்ல தண்ணி, இரண்டு கடல்களுக்கு மத்தியிலும் திரையை போட்டிருக்கான். ரெண்டு தண்ணியும் என்னதான் மிக்ஸ் பண்ணி விட்டாலும் ஒன்னோட ஒண்ணு வந்து சேராது, அது தனித்தனியா தான் இருக்கும். உதாரணத்துக்கு தண்ணியில போய் நீங்க ஆயில ஊத்துறீங்க, ஆயில ஊத்தி என்னதான் குளுக்குனாலும் தண்ணி தனியா தான் இருக்கும், ஆயில் தனியா தான் இருக்கும் தண்ணிக்குள்ளேயே. உதாரணமா ஏன்னா ரெண்டோட அடர்த்தி வந்து வேற வேற, ரெண்டோட அடர்த்தி வேற வேற இருக்கும்போது ரெண்டுமே ஒண்ணு சேராது. இந்த அடர்த்தியை வேற வேற படைச்சது இறைவன் தான். அதை அத்தாட்சியா வச்சிருக்கான். இதுவும் இல்லாம டெட் சீ கேள்விப்பட்டிருப்பீங்க, சாக்கடல்னு சொல்லி. சாக்கடல்ல வந்து எந்த விதமான உயிரினமும் வாழ முடியாது. ஏன்னா அதோட வந்து அடர்த்தி அதிகம், அதோட உப்புத்தன்மை அதிகம். மனிதன் போனா என்ன பண்ணுவான், மேல மிதந்து வந்துரும் அந்த அடர்த்தியின் காரணமாக. ஆனா அதுக்குள்ளேயும் சில விதமான நுண்ணுயிரான கிருமிகள் வந்து வாழ்ந்து கொண்டுதான் இருக்கு சொல்லி அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. எந்த உயிரினமும் வாழக்கூடிய இடத்துல வாழ்ந்து கொண்டு இருக்கு. இதுவும் இல்லாம ஒரு சில இது இருக்கும், மவுண்டைன் சொல்லுவாங்க, வால்கனோ. கடலுக்குள்ள மிகப்பெரிய எரிமலைகள்லாம் இன்னும் இருந்து கொண்டுதான் இருக்கு. அந்த எரிமலை பகுதிகள் வந்து ரொம்ப வெப்பமா இருக்கும். கடலுக்கு நம்ம மேலதான் நம்ம வந்து குளிர்ச்சியா இருக்கும். கடலுக்கு கீழே போக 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 வெப்பம் வந்து இன்னும் அதிகமா இருக்கும். உலகத்தை விட்டு வெளியே போய் சூரியன் கிட்ட வர்றதுக்கு எந்த அளவுக்கு வெப்பம் இருக்குமோ அதே வெப்பம் தான் கடலுக்கு அடியில போக போக வெப்பம் வந்து அதிகமாயிட்டே இருக்கும். அந்த அதிகமான வெப்பத்திலையும் இறைவன் ஒரு சில உயிரினங்களை வந்து படைச்சிருக்கான். அது அங்கேதான் வாழ்ந்து கொண்டு இருக்கு. அது அங்கேதான் இறைவன் வந்து உணவு கொடுத்துட்டு இருக்கான். அங்கேதான் அதோட சூழ்நிலையை ஃபுல்லா அமைச்சிருக்கு. அந்த இருட்டிலையும் அந்த உயிரினத்துக்கு வந்து இறைவன் வந்து பிரகாசிக்கக்கூடிய தன்மையை கொடுத்துருக்கான். அது வந்து ப்ளோ ஆகும் அந்த இருட்டுல, அவன் கண்ணே தெரியாது. இருள்னு சொன்னான், இருளுக்குள் இருள் சொல்லி இறைவன் தன்னுடைய திருமறை திருக்குறளை வந்து சொல்லி காட்டுறான். அந்த இருளுக்குள்ள இருளை வச்ச இறைவன் வந்து அந்த உயிரினத்துக்குள்ள வெளிச்சத்தை வச்சதும் அவன் தான். அது ஒரு விதமான புளோரசன் லைட் மாதிரி என்ன பண்ணும், பிளிங்க் ஆகிக்கிட்டே இருக்கும். எப்போனா அது ஆரம்ப பரப்புல இருந்து அது இறப்பு வரைக்கும் அது பிளிங்க் ஆகிட்டே இருக்கும். அந்த லைட் வந்து ஆஃபே ஆகாது. அது உடம்புல வந்து படைச்சிருக்கான். ஆக ஒவ்வொரு விஷயத்தையும் மனிதனுக்கு தேவைன்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் இறைவன் வந்து என்ன பண்ணியிருக்கான், நுணுக்கமாகவும் நுண்ணறிவோடு எல்லாத்தையும் வந்து படைச்சு இறைவன் வந்து கொடுத்திருக்கான். அதான் இறைவன் தன்னுடைய திருமறை திருக்குர்ஆன் வந்து சொல்லி காட்டுறான். குல்ஹு அல்லாஹு அஹத், இறைவன் வந்து ஒருவன் தான். அல்லாஹு சமத், அவனுக்கு இணை துணை யாருமே இல்லை, அவன் யாராலும் பெறவும் இல்லை, யாராலையும் பெறப்படவும் இல்லை. இப்படிப்பட்ட விஷயத்த வந்து ஒரு அறிவியலாளர்கள் படிக்கும் போது இந்த பிரபஞ்சத்தெல்லாம் தான் படைக்கப்பட்டது, ஒரே இறைவனா தான் இருக்க முடியும்னு சொல்லி நிறைய பேர் வந்து தன்னுடைய சான்றுகள் சொல்லி ஏற்றுக்கொண்டு இருக்காங்க. நீங்க அறிவியல் ரீதியா பார்த்தாலும் சரிதான், கடைசி இறைவேதமான இதுவும் சரிதான், லாஸ்ட் டெஸ்ட்மெண்ட் சொல்லக்கூடிய திருமறை திருக்குறானும் இதுதான் சொல்லி காட்டுது. கடைசி வேதமான 4 வேதத்துக்கு அப்புறம் கடைசியான வேதம் சொல்லக்கூடிய திருமறை திருக்குறானும் இதுதான் சொல்லி காட்டுது. ஏன்னா இறைவன் வந்து அறிவியலை மட்டும் சொல்லி கொடுக்கல, இதுக்கப்புறம் வரக்கூடிய இந்த கடைசி இறை தூதர் ஈசா அவர் மீது சாந்தி சமாதானம் உண்டாகட்டும், அவருடைய வாழ்க்கையில் நடந்தக்கூடிய விஷயத்த வந்து பைபிள்ல வந்து ஒரு சில பகுதி வந்து வந்திருக்காது. இந்த குழந்தைக்கு அப்புறமா இருந்து அவர் இறை தூதர் ஆறக்கூடிய பைபிள் வந்து அந்த பகுதி வந்து பைபிள்ல இருக்காது, அவர் என்ன மாதிரி இருந்தான்னு. அதுக்கான விடை வந்து திருமறை திருக்குர்ஆன்ல வந்து இறைவன் வந்து தன் மரியம் சொல்லக்கூடிய அந்த அத்தியாயத்துல வந்து சொல்லி காட்டுறான். திருப்பி அவர் வந்து எந்த மாதிரியான ஒரு ஆட்சியை வந்து இந்த உலகத்துல நடத்துவார்னு சொல்லி விஷயத்தை இறைவன் வந்து சொல்லி காட்டுறான். எல்லாருக்கும் பொதுவான ஒரு ஆட்சியை தான் அவர் நடத்துவாரு. அவர் வந்து இறை மகனா இருக்க மாட்டார், இறைவனோட தூதரா இருந்து எல்லாத்துக்கும் கீழே இருக்கக்கூடிய எல்லாரையும் ஒன்று சேர்த்து ஒரு ஆட்சியை நடத்துவாரு. அந்த ஆட்சியில வந்து கடைசி டெஸ்டமெண்ட், லாஸ்ட் டெஸ்டமெண்ட் ஆன அந்த திருமறை திருக்குறானை தான் அவர் தன்னுடைய ஆட்சியில வந்து பயன்படுத்தி பின்பற்றுவாரு. அவர் எதை பின்பற்றுவார், அவர் தான் அந்த உலக மக்களும் பின்பற்றுவாங்க சொல்லி கடைசி இறை தூதர் வந்து இதை வந்து சொல்லிட்டு போயிருக்காரு. கடைசியா வருவாரு, அவர் எந்த இடத்துல இறங்குவாருன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. இந்த இடத்துல இறங்குவாரு, இந்த விதமான ஆட்சிகள் வந்து அவர் வந்து செய்வாரு சொல்லி இறைவன் வந்து அத்தாட்சிகளை சொல்லி போயிட்டான். முடிஞ்ச விஷயமாவும் சரி, இதுக்கப்புறம் நடக்க போற விஷயத்தையும் சரி, இறைவன் வந்து திருமறை திருக்குறால வந்து தெளிவா விளக்கிட்டு போயிட்டான். இறைவன் வந்து ஒருவன் தான் இருக்க முடியும்னு சொல்லி. இந்த திருமறை திருக்குரான் நீங்க வாங்கி படிக்கணும்னு ஆசைப்பட்டா கீழே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு வந்து முஸ்லீம் அல்லாத மக்களுக்கு வந்து இலவசமாக வந்து தரப்படும். அஸ்ஸலாமு அலைக்கும்.